தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தீபாவளி இந்தியாவின் மிகவும் பிரபலமான பண்டிகைகளில் ஒன்றாகும் என்றும் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இருளின் மீது ஒளியின் வெற்றியையும், அறியாமையின் மீது அறிவும், தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் இந்த பண்டிகை குறிக்கிறது என்றும் அவர் மேலும் கூறினார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில், தீபாவளி பண்டிகை தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் அறியாமையின் மீது அறிவு பெற்ற வெற்றியையும் கொண்டாடுவதாக கூறியுள்ளார். அனைவருக்கும் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பிரார்த்திப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில், இந்த தீப திருநாள் நம் வாழ்வில் நல்லிணக்கம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஒளிரச் செய்யட்டும் என்றும் நம்மை சுற்றி நேர்மறை உணர்வு நிலவட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சுதேசி பொருட்களை வாங்கி நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் கடின உழைப்பை கொண்டாடுவதன் மூலம் பண்டிகை காலத்தை கொண்டாடும்படி குடிமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். பண்டிகை காலத்தில் தாங்கள் வாங்கியவற்றை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ளும்படியும் பிரதமர் மோடி குடிமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். இது மற்றவர்களுக்கு இதை செய்ய ஊக்குவிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். மைகவ் இந்தியாவின் பதிவிற்கு பதிலளித்த பிரதமர் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். சுயசார்பு மற்றும் பொருளாதார அதிகாரம் அளித்தல் என்ற செய்தியை வலுப்படுத்தும் வகையில் உள்ளூர் தொழில்கள் மற்றும் கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் நாடு தழுவிய இயக்கத்தின் மத்தியில் பிரதமரின் வேண்டுகோள் வந்துள்ளது. இந்த முயற்சியை ஆதரித்து மைகவ் இந்தியா தீபாவளியை கொண்டாடுங்கள், சுதேசிக்கு அதிகாரம் கொடுங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு பிரச்சாரத்தை தொடங்கியது. இந்த பண்டிகை காலத்தில் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று குடிமக்கள் உறுதிமொழி எடுக்க பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு பயணிகளுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அதிகாரிகளுடன் நேற்றிரவு ஆனந்த் விகார் ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தார். இந்த பயணத்தின் போது பயணிகளுடன் கலந்துரையாடி ஏற்பாடு குறித்து அவர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளில் தில்லி ரயில் நிலையங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் வருகை தருவதால் அவர்களின் வசதிக்காக ரயில்வே விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் வைஷ்ணவ் ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். டிக்கெட் முன்பதிவு பகுதி மற்றும் அதிக எண்ணிக்கையிலான டிக்கெட் கவுண்டர்கள் அவர்களின் பயணத்தை எளிதாக்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கோவை, நீலகிரி, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின் எந்த அளவு மழை பெய்தாலும் பாதிப்புகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் கனமழை அதிக அளவில் பெய்த மாவட்டங்களில் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்வது தவறான செய்தி என்றும் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் மழையில் நனையாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் முதலிடம் பிடித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சாதனை படைத்துள்ளது. ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும் என்று மெட்ரோ நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக மெட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், காமெட் என்பது உலகம் முழுவதும் உள்ள நகர்ப்புற மெட்ரோ ரயில் சேவைகளின் செயல்பாடுகளை ஒப்பிட்டு தரநிலைகளை நிர்ணயிக்கும் ஒரு சர்வதேச அமைப்பாகும். இந்த காமெட் நிறுவனம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவு இணையதளம் மூலம் நடத்திய வாடிக்கையாளர் திருப்தி கணக்கெடுப்பில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பங்கேற்றது. உலகெங்கிலும் உள்ள முப்பத்தி இரண்டு மெட்ரோ ரயில் நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த ஆய்வின் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான பங்கேற்புகள் மற்றும் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு வாடிக்கையாளர்களிடமிருந்து பதில்களை பெற்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்றாவது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி நூல் இழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இந்தூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட் செய்ய களமிறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் அந்த அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்களை குவித்தது. அந்த அணியினை சேர்ந்த ஹீத்தர் நைட் சிறப்பாக விளையாடி நூற்று ஒன்பது ரன்களை குவித்தார். அடுத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி நான்கு ரன் எடுத்தது. இதன் மூலம் நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து நடப்பு தொடரில் மூன்றாவது அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்து மொத்தம் ஒன்பது புள்ளிகள் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.